அச்சனா ஆன்ட்டி இன்னம்மா படிச்சிட்டு இருக்கியா ம் ஆமா ட்ரிப் போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கேன் அது வந்து மதன் கிட்ட சொல்லிருமா அதுக்குள்ளையா நீ எதுக்குமா இவ்ளோ ஷாக் ஆகுற அய்யோ இல்லடா இப்பதான் எனக்கு கால் பண்ணா ட்ரிப் பத்தி எல்லாமே சொல்லிட்டே இருந்தான் நீங்க என்னடான்னா அதுக்குள்ள டிக்கெட்டே புக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அத்தை நான் உங்களை என்னமோ நினைச்சாட்டானா நீங்க செம்ம கிரேட் அத்தை உங்க மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு நாளோ ஐயோ ஆமா நீயும் வரியா

அந்த கண்கொள்ளா காட்சிய பாக்குறத விட எனக்கு இங்க வேற என்னமா வேலை இருக்கு நமக்கு அதுல தப்பா உள்ளதா இல்ல இந்த காண்டாமருக்கு தப்பா தான் பேசுதான்னு புரியலையே அப்படி இல்ல உங்களுக்கு ஆல்ரெடி கை கால் வலி நீங்க அங்க வந்தா நிறைய நடக்கணும் அலைச்சல் எப்படி ஆண்டி அதான் துணைக்கு பக்கத்து வீட்டு பரிமலா வரால அவங்களும் வராங்களா ஆமாமா அவ்வளோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததே இல்லையா அதுவும் இல்லாம உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே வரேன்னு சொல்லி வச்சிருந்தா இப்போ எப்படிமா விட்டுட்டு போக முடியும்